ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தஞ்சாவூர் பக்கம் ரொம்ப ஸ்பெஷலான வெள்ளை சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறீங்க. தஞ்சாவூர் பக்கம் யார் வீட்டுக்கு போனாலும் வெள்ளிக்கிழமை இந்த சாம்பார் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதுக்கு கொஞ்சமாக பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு 4 விசில் பக்கம் குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கடாயில் பட்டை மிளகாய், கடுகு, சீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இன்றைக்கி நான் சாம்பாரில் வெண்டைக்காய் போடுறதுனால வெண்டைக்காவும் வெட்டி இதோடையே வந்து நல்லா வதக்க போகிறேன். அப்போ தான் வந்து அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு எடுத்து வச்சுருக்க காய்கறிகளையுமே இதோடையே வதக்கி தான் நம்ம செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி என்னென்ன காய்கறிகள் எடுத்திருக்கேன்னா முருங்கைக்காய், அவரைக்காய், கேரட், மாங்காய் இது எல்லாமே எடுத்திருக்கேன். மாங்காய் போடலைன்னா இந்த சாம்பார் வந்து ஒரு டேஸ்ட்டே இருக்கவே இருக்காது. மாங்காயும் போடுவோம். இந்த சைஸ் அளவுக்கு புளி போட்டால் போதும். நான் இன்றைக்கி வந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாம்பார் எடுத்திருக்கேன். அதனால் இந்த சைஸ் புளி எடுத்துக்கிறேன். இந்த காய்கறிகள்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க பருப்பு, அதுக்கப்புறம் புளி தண்ணி இதெல்லாம் போட்டு நல்லா வந்து கரைசி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டணும். கொதிக்க விட்ட பக்கத்தில் நம்ம சைட் பை சைடு வந்து தேங்காயில் சீரகம் வந்து அரைச்சி வச்சுக்கணும். அதையும் வந்து இதோடு போட்டுக்கணும். அந்த கிளிப்பிங் வந்து என்னால் எடுக்க முடியலை. நான் அதையும் தான் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து விட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விடணும். ஓரளவுக்கு ஒரு 15 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கி எடுத்துட்டால் ரொம்பவே டேஸ்ட்டான வெள்ளை சாம்பார் ரெடி. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு அவ்வளோவா உரப்பு இல்லாத நல்ல டேஸ்ட்டான சாம்பார் இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பாப்பாவுக்கு லஞ்ச் பேக்கு ரெடி ஆயிடுச்சு. தொட்டுக்க வந்து என்ன செஞ்சிருந்தேன்னா பாவக்காய் பொரியல் தான் செஞ்சுருந்தேன். பாப்பாவுக்கு பாவக்காய் பொரியல் ரொம்ப பிடிக்கும். அதனால் லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. சாப்பாடு ஊட்டிட்டு வந்துடலாம். பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.